ஹாய் மக்களே, good dictator and bad dictator, அதாவது சர்வ அதிகாரி, நல்ல சர்வாதிகாரி, கெட்ட சர்வாதிகாரி, என்னையா வித்தியாசம்? பேட் டிக்டேட்டர் அப்படிங்கிறதுக்கு வந்து ஹிட்லர் வந்து ஒரு உதாரணம். பட் இப்போ ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா எல்லா சோசியல் மீடியாலையுமே ரொம்ப பாப்புலராக இருக்கிறது வந்து குட் டிக்டேட்டர் அப்படின்னு சொல்கிற ஒரு நல்ல சர்வாதிகாரி அப்படிங்கிறவர் ஆப்பிரிக்க நாடான புர்கினோ ஃபாசோ அந்த நாட்டினுடைய இளம் ஜனாதிபதி தான் இப்ராஹிம் ட்ரோரே. அவர் தான் இப்போதைக்கு சோசியல் மீடியா அந்த எல்லா மீடியாக்களுடைய சென்சேஷனாக இருக்கார். எல்லா நாட்டு மக்களுமே இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு தலைவர் வேணும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு பேசும் பொருளாக இருக்கார் இந்த இப்ராஹிம் ட்ரோரே. இன்னும் ஒரு படி மேலே போய் ஆப்பிரிக்கா நாட்டுடைய சேகுவாரா அப்படிங்கிற அளவுக்கு பேர் வாங்குற அளவுக்கு அவருடைய செயல்களும் அவர் அந்த நாட்டை வழிநடத்துகிற விதமும் எல்லாருக்குமே ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது. யார் இந்த இப்ராஹிம் ட்ரோரே? வாங்க விரிவாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரஷ்யா ஆப்பிரிக்கா சம்மிட், இந்த மீட்டிங்க்கு ஆப்பிரிக்காவில் உள்ள எல்லா தலைவர்களையுமே புத்தின் இன்வைட் பண்ணியிருந்தார். பட் இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அந்த தலைவர்கள் யார் மீதுமே இல்லாத ஒரு தனி கவனம் வந்து இப்ராஹிம் ட்ரோரே மேலே வந்து புத்தினுக்கு இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களாம் அவங்கவுங்க ஓன் ஃப்ளைட்டை வச்சு வந்துட்டாங்க. பட் இவரை மட்டும் இன்வைட் பண்ணுறதுக்காக புத்தின் என்ன பண்ணார், தன்னோட ஸ்பெஷல் ஃப்ளைட்டை அனுப்பிச்சு அதோட நான் அவரோட இராணுவத்தையும் அனுப்பிச்சு ஒரு ஃபோர் ஜெட்ஸு முன்னாடி அவரோட விமானம் வரும், அதை சுற்றி நாலு பாதுகாப்பு ரஷ்யன் பாதுகாப்பு ஜெட்ஸும் கூட வந்து அவரை இன்வைட் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ஏன் இந்த தனி கவனம் அவருக்கு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. புத்தின் மாதிரி மிகப்பெரிய தலைவருக்கு தான் இந்த மாதிரி லீடர்ஸை ஐடென்டிஃபை பண்ண தெரியும். புத்தினுக்கு இப்ராஹிம் ட்ரோரே அவரோட பவர் என்னங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கார். அதனால தான் இந்த மாதிரி தனி கவனம் புத்தின் அவர் மீது காமிச்சிருக்கார். இதில் ஒரு படி மேலே போய் அந்த சப்மிட்டில் இப்ராஹிம் ட்ரோரே பேசின பேச்சு வந்து ரொம்ப வைரலாச்சு, பலராலும் பல நாட்டு தலைவர்களாலும் பாராட்டப்பட்டது. இதுவரை ஆப்பிரிக்காவை பல தலைவர்கள் ஆண்டிருந்தாலும் இவர் எஸ்பெஷலி இப்ராஹிம் ட்ரோரே அவர் அந்த ஆப்பிரிக்காவை பார்த்த விதம், அவர் அந்த ஆப்பிரிக்காவை எக்ஸ்பிளைன் பண்ண விதங்கிறது இது வரைக்கும் எந்த தலைவர்களுமே பண்ணலங்கிறதான் இதனுடைய மிகப்பெரிய சிறப்பே. எஸ்பெஷலி ஃப்ரெஞ்சு மீடியாக்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே ஆப்பிரிக்கா அப்படின்னாலே நம்ம எல்லாம் எப்படி பார்த்துருக்கோம், டிவியில் விளம்பரம் பண்ணுறது ஆப்பிரிக்காங்கிறது வறுமையான ஒரு இடம், குழந்தைங்கள்லாம் ரொம்ப மெலிஞ்சு அப்படி ஈயெல்லாம் முக்கிற மாதிரி, பசி பட்டினி வறுமை அழுக்கு, ஒரு டெவலப்மெண்ட் இல்லாத ஒரு கண்ட்ரியாக தான் எல்லா இடத்துலையுமே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு இந்த ஃப்ரெஞ்சு ஆதிக்கத்தில் இருக்கிற எல்லா மீடியாக்களையுமே தரமான சம்பவம் பண்ணார்.
அதுலேயும் ஒரு படி மேலே போய் ஆப்பிரிக்காங்கிறது எவ்வளவு ரிச்சான ஒரு விஷயம், ஆப்பிரிக்காவில் என்னென்ன வளங்கள் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் சூறையாடி அந்த நாட்டு மக்களுக்கு அதனோட சிறப்பு வெளியில் தெரியாத மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி எல்லா அந்த ஃப்ரெஞ்ச் மீடியாக்களை எல்லாரையும், எஸ்பெஷலி பிபிசிங்கிற மாதிரி நிறைய பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது, எல்லாத்தையுமே தரமான சம்பவம் பண்ணதுங்கிறத அவர் பேச்சினுடைய ஹைலைட்டு. தன்னோட நாடு மிகப்பெரிய செழுமையான நாடு, பல வளங்களை கொண்டிருக்கு அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்தே அவருக்கு அது ஆழமாக பதிஞ்சிருக்கு. அதுதான் என்னவோ அவர் வந்து ஆர்மியில் ஜாயின் பண்ண வச்சு எப்படியாவது இந்த நாட்டோட ஆட்சியை கைப்பற்றி இந்த நாட்டை ஒரு நல்ல நிலைமைக்கு பண்ணிடணும்னு சொல்லி பேரண்ட்ஸோட எதிர்ப்பையும் எதிர்த்து ஆர்மியில் ஜாயின் பண்ணியிருக்கார். எல்லா விதத்துலேயுமே சகலகல வல்லவனாக இருந்திருக்கார். எதை செஞ்சாலும் தனித்தன்மையோடு செய்யும் திறமை அவருக்கு ஆரம்பத்திலேருந்தே இருந்திருக்கு. இதன் மூலமாக படிப்படியாக உயர்ந்து ஒரு பெரிய பொசிஷனுக்கு வந்துடுறார். மேலும் அவர் அந்த சப்மிட்டில் பேசும்போது பிரெஞ்சு ஊடகங்கள் எல்லாமே ஆப்பிரிக்கா நாட்டை இழிவாக தான் காமிச்சிருக்கீங்க, பட் அதனுடைய வளங்களையோ அதனோட சிறப்புகளையோ யாரும் வெளியே எடுத்து சொல்கிறதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லை. என் நாடு எவ்வளவு செழிப்பானதுங்கிறது எனக்கு தெரியும், அதை நான் எல்லாருக்கும் காட்டுறேன். என் நாட்டில் தங்கம் அதிகமாக இருக்குது, என் நாட்டில் கனிம வளங்கள் அதிகமாக இருக்குது, லித்தியம் என் நாட்டில் அதிகமாக கிடைக்குது. நீங்கள் எல்லா மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்களே, அதுக்கு தேவையான அந்த மூலப்பொருள் என்னோடய நாட்டிலேருந்து தான் கிடைக்குது. அதுவும் இல்லாமல் என்னோடய நாட்டில் பெட்ரோல் வளங்களும் நிறையா இருக்குது. இப்படி என் நாட்டில் அனைத்து வளங்களும் இருக்கும்போது ஏன் என் நாடு மட்டும் ஏழையாகவே இருக்கிறது? என் நாட்டை சூறையாடி வாழ்கிற எல்லா நாடுகளுமே ஏன் இவ்வளவு பெரிய பணக்கார நாடாக இருக்குது? இனிமே இந்த விஷயத்தை தொடர்ந்து நான் செயல்பட விட மாட்டேன். என் நாடு, என் வளம், என் மக்கள், இது எல்லாமே என்னுடைய உரிமை. இனிமே என்னோட உரிமை இல்லாமல் என்னுடைய மூலதனங்களையோ என்னோட வளங்களையோ எந்த நாட்டுக்காரர்களுமே எடுக்க முடியாது. இனிமே அந்த வளங்களை நீங்கள் எடுக்கணும்னா எங்களுடைய அரசாங்கத்தினுடைய அனுமதியை கட்டாயம் பெற வேண்டும். மேலும் அதோட விலையை நாங்கள் தான் நிர்ணயம் பண்ணுவோம். மேலும் அதுக்கு விதிக்கப்படும் வரியை கட்டாயம் கட்டின பிறகுதான் அந்த மூலப்பொருட்களை நீங்கள் உங்கள் நாட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியுங்கிறத ஆணித்தரமாகவும் அழுத்தமாகவும் வித்து கமாண்டிங்காக சொன்னதுங்கிறது மேற்கத்திய நாடுகளுக்கு இடையே ஒரு பெரிய பதட்டத்தையே உருவாக்கியது. அவ்வளவு பெரிய வைரலாச்சு அவர் பேசிய அந்த பேச்சு. உலகின் இளம் ஜனாதிபதி அப்படிங்கிற ஒரு பெரிய கௌரவமான ஒரு விஷயத்தோட புர்கினோ ஃபாசோ அந்த நாட்டின் ஜனாதிபதியான இப்ராஹிம் ட்ரோரே அவர் பண்ண மொத வேலை, அவர் பதவி எடுத்தவுடனே அந்த நாட்டு அரசியல்வாதிகள் எல்லாருடைய சம்பளத்தையுமே முப்பது பர்சன்டேஜ் கம்மி பண்ணிட்டார்.
அதுவும் இல்லாமல் இன்னும் மேற்படி போய் அந்த நாட்டு அரசு ஊழியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய சம்பளத்தை எல்லாமே ஐம்பது பர்சன்டேஜ் உயர்த்திட்டார். இதனாலேயே அந்த நாட்டு மக்களிடையே மிகப்பெரிய பாராட்டும் மிகப்பெரிய வரவேற்பும் இவருக்கு கிடைச்சது இப்ராஹிம் ட்ராவேக்கு. சமீபத்தில் அவர் வெளியிட்ட கிட்டத்தட்ட இருபது திட்டங்கள் அனைத்து நாட்டு மக்களாலும் மிகவும் பாராட்டப்பட்ட ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அந்த நாட்டை நான் கிட்டத்தட்ட ஒரு துபாய் மாதிரி மாற்றி காமிப்பேன்னு சூளுரைத்து அதுக்கான செயலில் ரொம்ப ஆழமாக இறங்கியிருக்கார். அதுக்குரிய முயற்சிகள் ஆல்ரெடி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. மார்க்சிஸ்ட் சிந்தனையில் அதிகமாக நம்பிக்கை கொண்ட இப்ராஹிம் ட்ரோரை என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்குமே அந்த நாட்டை ஒரு நல்ல வழி, நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்த தலைவரான தாமஸ் சங்கரா அப்படிங்கிறவர் தன்னுடைய லட்சிய, தன்னுடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்கிறார். அவர் என்னென்ன பண்ணாரோ அதே பாதையில் இன்னும் நல்லா அந்த நாட்டை கொண்டு போகணும் அப்படிங்கிற முழு வீச்சோட எல்லா செயல்களையுமே செஞ்சுட்டு வர்றார். கிட்டத்தட்ட தாமஸ் சங்கரா அணிஞ்சிருந்த மாதிரியே அதே ரெட் கலர் கேப்பை அவரும் அணிஞ்சு அவரோட கொள்கையை ஃபாலோ பண்ணுறதுங்கிறது இதில் இன்னும் ஒரு ஹைலைட்டான விஷயம். இதில் மேலும் என்ன ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா, இந்த நாட்டை நான் கிட்டத்தட்ட துபாய் மாதிரி மாற்றி காட்டுவேன் அப்படின்னு சூளுரைத்துட்டு எந்த டிபார்ட்மெண்ட்லேயுமே வேறு எந்த நாட்டை சேர்ந்தவங்களுமே அதில் ஈடுபடக்கூடாது, எல்லாமே என் நாட்டு மக்களை வச்சு இந்த நாட்டை நான் செழிப்பான நாடாக மாற்றி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா டெக்னீஷியன்ஸுமே எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே ஒன்லி அந்த புர்கினோ ஃபாசோ அந்த நாட்டை சேர்ந்தவங்க மட்டுமே ஈடுபட்டு இருக்காங்க. இந்த சூழலில் சவுதி அரேபிய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க, முன் வந்து நாங்கள் உங்கள் நாட்டுக்கு பதினெட்டு மசூதியை கட்டித்தரோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லும்போது, எனக்கு இப்போதைக்கு தேவை மசூதியெல்லாம் இல்லை, என் நாட்டுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை என் மக்களுக்கு நான் செஞ்சு கொடுக்கணும், மக்கள் சேவையே மகேசன் சேவை, அதுக்கப்புறம் தான் கடவுள்லாம் ரெண்டாவது பட்சம்தான், மக்களை முதல்ல ரெடி பண்ணணும், அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கொடுக்கணும், முடிஞ்சால் அதுக்கு ஃபண்டிங் பண்ணுங்க, முடிஞ்சால் அதுக்கு பணம் கொடுத்து உதவுங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை தைரியமாக சொல்லியிருக்கார். இதெல்லாம் விட ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா, இந்த நாட்டுக்கு பிரெஞ்சுக்காரர்கிட்டேருந்து எப்பயோ சுதந்திரம் கிடச்சிருச்சு. பட் ஸ்டில் அந்த நாட்டில் நடக்கிற எல்லா விஷயங்களுமே பிரெஞ்சுக்காரங்களுடைய அவங்களோட கண்ட்ரோல், அவங்களுடைய விதிமுறைப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ இவர் எப்போ பதவிக்கு வந்தாரோ அவர் செஞ்ச முதல் விஷயம் என்ன தெரியுமா, எல்லா பிரெஞ்சு அதிகாரிகளையும் அழைச்சி இம்மிடியட்டாக நீங்கள் நாட்டை காலி பண்ணணும், இல்லைன்னா உங்கள் உயிர் உங்ககிட்ட இருக்காது அப்படின்னு சொல்லி சிவியர் வார்னிங் கொடுத்து இம்மிடியட்டாக அவங்கள அங்கேருந்து காலி பண்ண வச்சது தான் இவர் செய்த சாதனையிலேயே மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. ஏன் இந்த முடிவை எடுத்தார் அப்படின்னா, பிரெஞ்சுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அந்த லோக்கல் அதிகாரிகள், அரசியல்வாதிகளை எல்லாரையுமே தாங்க கண்ட்ரோலில் வச்சு அவங்களுக்கு தேவையான எல்லா லக்ஸுரி வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு மக்களெல்லாம் ஓட்டாண்டியாக விட்டுட்டு அவங்களுடைய வளங்களெல்லாம் கொள்ளையடித்து தான் நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்ட இப்ராஹிம் என்ன பண்ணுறாரு, இல்லை இவனுங்க இங்கே இருக்கிறது நமக்கு டேஞ்சர், ஏன் ஃப்ரெஞ்சுக்காரங்கெல்லாம் இம்மிடியட்டாக வெளியேறணும் அப்படின்னு அவர் போட்டதுக்கு பின்னணியில் ஒரு மிகப்பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்குது. ஏன்னா இந்த ஃப்ரெஞ்சுக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க அந்த லோக்கலில் வேலை பார்க்குற ஆஃப்ரிக்கன்ஸ் தலைவர்களை ரொம்ப அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய தலைவரான தாமஸ் சங்கராவாக இருக்கட்டும், கடாஃபியாக இருக்கட்டும், இவங்களுக்கு கூட வேலை பார்க்குறவங்கள தங்களோட கையில் போட்டுக்கிட்டு அவங்கள வச்சே அவங்கள மர்டர் பண்ணதான் மிகப்பெரிய சோகமான விஷயம். இதை நன்கு அறிஞ்ச இப்ராஹிம் என்ன பண்ணார், இம்மிடியட்டாக இவங்க இங்கே இருந்தானுங்கன்னா நம்ம உயிருக்கு ஆபத்து அப்படின்னு நினச்சி இம்மிடியட்டாக அவங்கள வெளியேறணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டார். மேலும் தன்னோட ஒத்த கருத்து உள்ளவங்களை தனக்கு பாடி கார்டை வச்சு தன்னோட சேஃப்டியை பலப்படுத்தி கொண்டார். இதுவரை பத்தொம்போது முறை அவரை கொலை பண்ணுறதுக்கு சதித்திட்டம் நடந்திருக்கு. அத்தனை முறையும் மனுஷன் தப்பிச்சிருக்காரு. போன வாரம் கூட மசூதியில் தொழுகை நடத்திட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் பின்னாலேருந்து கன்னில் ஷூட் பண்ணியிருக்காங்க. நூலிலையில் உயிர் பொழைச்சிருக்கார் இப்ராஹிம் ட்ரோரே. ஒரு புறம் பிரெஞ்சுக்காரங்களை டோட்டலாக எதிர்க்கிறார். அதே மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வல்லரசு நாடான சீனா மற்றும் ரஷ்யாவோட நட்பு பாராட்டுறார். என்ன ஸ்ட்ராட்டஜிங்கிறது நிறைய பேருக்கு புரியவே இல்லை. ஏன்னா சீனா ரஷ்யா அந்த அளவுக்கு டேஞ்சரானவங்க பிரெஞ்சுக்காரங்களோட. இப்ராஹிம் ட்ராரே பற்றி நிறைய கட்டுக்கதைகளும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஹீரோயிசமான ஸ்டோரிகளும் இன்டர்நெட்டில் வலம் வந்துட்டுருக்கு. அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை இப்ராஹிம் ட்ராரே என்ன பண்ணுறாரு, மக்கள் பயணிக்கும் விமானத்தில் மக்களோட மக்களாக ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காரு. ஏரோப்ளேன் மேலே போன உடனே திடீர்னு நாலு பேர் அவங்களுடைய சீட்லேருந்து எந்திரிச்சு இந்த விமானம் இப்பொழுது கடத்தப்பட்டு விட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்கிறாங்க. மக்கள் எல்லாம் பீதியில் இருக்கும்போது இந்த மனுஷன் மட்டும் அசராமல் ஆடாமல் உட்காந்துருக்கார். பட் விமானத்தில் உள்ள நிறைய பேருக்கு தெரியாது இவர் பிரசிடென்ட்டு, இவர் இங்கே உள்ளே உட்காந்துருக்கார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. கடத்தி அந்த நாலு தீவிரவாதிங்கிட்ட இவர் போய் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. என்னென்னா, நீங்கள் இந்த விமானத்தை நீங்கள் எதிர்பார்க்குற இடத்துல போய் லேண்டிங் பண்ணாதீங்க, நீங்கள் என்ன பண்ணுங்கள், புர்கினோ ஃபாசோ அங்கே போய் லேண்ட் பண்ணிங்கன்னா நீங்களும் சேஃபாக இருக்கலாம், மக்களும் சேஃபாக இருக்கலாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, என்ன கேரண்டி கொடுக்க முடியும்? உடனே அவர் சொல்கிறாரு, நான் தான் அந்த நாட்டு பிரசிடெண்ட்டு, நீங்கள் அங்கே இறங்குனீங்கன்னா உங்களோட உயிருக்கு நான் உத்தரவாதம் தரேன், மீறி ஏதாவது பண்ணிங்கன்னா அந்த நாட்டு மிலிட்ரி உங்களை சும்மா விடாது, உங்கள் உயிரும் போயிடும், என்னோடய உயிரும் போயிடும், மக்களோட உயிரும் போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்களும் அதுக்கு கன்வின்ஸ் ஆகி அந்த விமானம் அந்த புர்கினோ ஃபாசோ அப்படிங்கிற விமான நிலையத்தில் தரை இறங்கி அவங்களெல்லாம் அவர் காப்பாற்றினதாக ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்டோரி இருக்குது. இது சில பேர் பொருளின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே லேண்ட் ஆனவுடனே அந்த தீவிரவாதிகளை அவர் மன்னித்து விட்டுட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தும் நிலவுது. இது சில பேர் சொல்கிறாங்க இது ஃபிக்ஷனல் ஸ்டோரி, ரஷ்யா மாதிரி மீடியாக்கள் வந்து பயமுறுத்துறதுக்காக இந்த மாதிரி அவரை வந்து ஒரு ஒரு பெரிய சூப்பர் ஹீரோ மாதிரி டெவலப் பண்ணி இந்த ஸ்டோரியை பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி ஒரு கருத்துக்களும் நிலவுகிறது. இவருடைய செயல்களும் இவருடைய யோசனைகளுமே பார்த்தீங்கன்னா எப்பயுமே வினோதமாக இருக்கும். அதே மாதிரி எல்லா நாட்டவர்களும் ஆச்சரியப்படுற மாதிரியும் இருக்கும், எப்படி இவர் இந்த மாதிரி சிந்திக்கிறார் அப்படின்னு. இவர் ரீசெண்டாக செய்த ஒரு செயல் வந்து எல்லாராலையுமே ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. என்னென்னா, சஹாரா பாலைவனத்தில் கிட்டத்தட்ட பல லட்சங்களான இந்த ஃப்ரோசன் பீஸ் அப்படின்வாங்க, அதாவது குளிரூட்டப்பட்ட, அதாவது அது அப்படியே ஃப்ரீஸ் ஆகிருக்கும் அந்த மாதிரி உள்ள தேனீக்கள், அதை வந்து அந்த பாலைவனத்தில் லட்சக்கணக்கான தேனீக்களை அந்த பாலைவனத்துக்குள்ளே அனுப்புனார். என்ன ரீசன்யா, இதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் அடங்கியிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்டோரி இருக்குது இதுக்கு பின்னாடி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் கர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி இந்த நார்மல் தேனி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அந்த சஹாரா பாலைவனத்தில் அனுப்பிச்சா அது இம்மிடியட்டாக அந்த வெப்பம் தாங்காமல் இறந்துருது. இதே அந்த பாலைவனத்திலேயே உள்ள ஒரு வகையான இந்த கில்லர் பீன்னு சொல்கிறாங்க, அந்த பீயையும் இந்த நார்மல் பீ, இந்த நார்மல் தேனி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு தேனீக்களையுமே ஒரு பரிணாமம் பண்ணி ஒரு புது வகையான ஒரு தேனியை கண்டுபிடிக்கிறார் இந்த டாக்டர் கர்ங்கிறவர். அப்போதைக்கு அவருக்கு நிறைய எகெயின்ஸ்டாக மக்கள்லாம் அதுக்கு எகெயின்ஸ்டாக இருந்தாங்க அந்த அந்த கண்டுபிடிச்ச டைமில். பட் இப்ராஹிம் தார் என்ன பண்ணுறாரு, அந்த கண்டுபிடிப்பை எடுத்து இந்த இவர் கண்டுபிடிச்ச அந்த புது பரிமாண தேனி இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த பாலைவனத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் வெப்பத்தை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டியில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த தேனியை சஹாரா பாலைவனத்தில் அனுப்பலாம் அப்படின்ற சொல்லி ஒரு முடிவெடுத்தாங்க. ஏன் தேனீக்களை பாலைவனத்தில் அனுப்புனாங்க அப்படின்னா, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியல் இருக்குது. என்னென்னா, சர் ஐன்ஸ்டைன் என்ன சொல்லியிருக்காரு, எப்போ உலகத்தில் தேனீக்கள் மறைகிறதோ அப்போ உலகம் அழிஞ்சிருங்கிறத மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த உலகம் இயக்கத்திற்கு மிகப்பெரிய முக்கிய ரோல் ப்ளே பண்ணுறதுங்கிறது இந்த ஹனிபி, இந்த தேனீக்கள் தான். ஒவ்வொரு தாவரங்களும் வளர்றதுக்கு இந்த தேனீக்களுடைய மகரந்த சேர்க்கை அப்படிம்பாங்க. எனி அனிமல்ஸ் எனி திங் இருக்கட்டும், இது எல்லாமே எல்லா உயிரினங்களும் வாழ்கிறதுக்கு இந்த தேனீக்களுடைய மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் தேன் சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறதுக்கு இன்னொரு சயின்ஸ் வந்து இதுதான் ரீசன். ஸோ இது ஒரு புறம் இருக்க, அடிக்கடி இந்த சஹாரா பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா புழுதி புயல் அப்படிங்கிற ஒன்று வரும். இது என்ன பண்ணிடுது, வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் அப்படி ஊருக்குள்ளே உள்வாங்கி வந்துடுது அந்த பாலைவனங்கிறது. பாலைவனங்கிறது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ மக்கள் வாழ்கிறதுங்கிறது ஆப்பிரிக்காவில் ஒரு கஷ்டமான விஷயமாயிருது. இது இல்லாமல் இந்த புழுதி புயல் வர்றப்ப நிறைய நோய்கள் மக்களுக்கு, சுவாச பிரச்சனைகள், நுரையீரல் பிரச்சனைகள் இதெல்லாம் வருது. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு அந்த இடத்துல செடிகளோ பூக்களோ மரங்களோ வளர்ந்தாதான் இந்த விஷயத்துலேருந்து மக்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு சயின்டிஃபிக் ரீசனை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் இந்த முடிவை எடுக்கிறார். இதில் இன்னும் வினோதமான விஷயம் என்ன தெரியுமா, இந்த சஹாரா பாலைவனத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீர்ப்படுகைன்னு சொல்லுவாங்க. சில நூறு அடியிலேயே இருக்குது அந்த நீர்ப்படுகைங்கிறது. பட் என்ன ஆயிடுது, அந்த நீர் மேலே வரும்போது அதிகப்படியான வெப்பத்தினால செடிகள் வளராமல் போயிடுது, உயிரினங்கள் வாழ முடியாமல் போயிடுது. எப்போ பறவைகள்லாம் உயிரோடு இருக்கோ, எப்போ பறவைகள் வாழுதோ அதுங்க தான் அந்த மரத்துடைய பழங்களையோ காய்கறியோ இல்லை பூ இலை எதையோ ஒன்றை சாப்பிட்டு எல்லா இடத்துலையும் விதைச்சிட்டு போயிட்டே இருக்கும். அந்த விதையை கீழே போடும்போது அந்த இடத்துலேருந்து செடி வளரும். ஸோ பாலைவனம் மாதிரி, சஹாரா பாலைவனம் மாதிரி இடங்கள்ல அதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்கிறதுனால, சஹாரா பாலைவனம் மாதிரி இடங்கள்ல உயிரினங்கள் உயிர் வாழ முடியாதனாலையும் செடிகளோ மரங்களோ இல்லாதனாலையும் இதுக்கு ஏதாவது பண்ணணும், அதுக்கு தேனீக்கள் அந்த இடத்துல கொண்டு போய் விட்டால் கண்டிப்பாக மரம் செடி கொடிகள் வளரும், மகரந்த சேர்க்கை நடக்கும் அப்படிங்கிற ஒரு சயின்டிஃபிக் ரீசனை பயங்கரமாக திங்க் பண்ணி எப்பயோ கண்டுபிடிச்ச அந்த கில்லர் பீங்கிற ஒரு விஷயத்தை இங்கே கொண்டு வந்து லட்சக்கணக்கான கில்லர் பீயை அந்த பாலைவனத்தில் திறந்து விடுறாங்க. அந்த ஃப்ரோசன் தேனீக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா அதை வந்து ஒரு ஐஸ் க்யூப்பில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அது ஆனால் உயிரோடு தான் இருக்கும், அதோட இயக்கம் மட்டும் அப்படியே அடங்கி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அது கெப்பாசிட்டி உள்ள ஒரு உயிரினம். அதை கொண்டு வந்து திறந்து விடுறாங்க அந்த சஹாரா பாலைவனத்தில். இதை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்க நாசா விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க, இந்த விஷயம் நடந்து இருபத்தி நாலே மணி நேரத்தில் சிறு சிறு க்ரீனரிஸ் முளைக்கிறத எங்களால் பார்க்க முடிஞ்சுது அப்படிங்கிறத ஆணித்தரமாக ப்ரூவ் பண்ணுறாங்க நாசா விஞ்ஞானிகள். பட் என்னது, ஒரு மரம் செடியாக அந்த பாலைவனம் வளர்கிறதுக்கு கொஞ்சம் வருஷங்கள் எடுக்கும். பட் இந்த முயற்சிங்கிறது பாராட்டுதலுக்கு உரியதுங்கிறது எல்லா நாட்டு விஞ்ஞானிகளும் சொன்னதுங்கிறது இப்ராஹிம் ட்ராரே அவருடைய vision is a great visionary, is a great leader அப்படிங்கிறதுக்கு இது இன்னொரு உதாரணம். இந்த கில்லர் பீ, இந்த அரேபியன் தேனீக்கள், இதன் மூலமாக இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மக்கள் வாழும் பகுதிக்குள்ளே இந்த தேனீக்கள் பூந்து மக்களை காயப்படுத்துவதாகவும் இதனால் நிறைய பாதிப்புகள் ஏற்படுவதாகவும் ஒரு சில நியூஸ் வந்த வண்ணமே இருக்குது. இதில் மேலும் ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கல் வார் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த அரேபியன் தேனீக்கள் மூலமாக அப்படிங்கிற ஒரு சின்ன பதட்டமும் இருக்குது. இவரோட ஆளும் திறமைக்கு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டில் வந்து குற்றங்கள் நிறையா நடக்கிறதுனால கைதிகளுடைய எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, இந்த கைதிகளுக்கு வேளா வேலைக்கு சாப்பாடை போட்டு அவங்க பாட்டுக்கு தின்னுட்டு தீவட்டி தடிமாடுகள் மாதிரி திரிஞ்சிட்டு இருக்கானுங்க. இவங்களை வச்சு ஏதாவது நாட்டுக்கு உபயோகமான ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறார். அந்த முடிவில் தான் என்ன பண்ணுறார், கைதிங்க எல்லாரையும் கூப்பிட்றாங்க, எல்லாத்துக்கும் விவசாயத்தை பற்றிய ஒரு ட்ரைனிங் கொடுத்து அந்த நாட்டுடைய கவர்மெண்ட்டோட இடத்துலையே விவசாயம் பண்ணி அந்த நாட்டோட உணவு பற்றாக்குறையை முதல்ல போக்கியிருக்கார். அது வந்து எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. அந்த நாட்டுக்கு தேவையான கோதுமை, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எதுவாக இருக்கட்டும், எல்லா தாவரங்களையுமே இந்த ஜெயில் கைதிங்க நிறைய பேர் இருக்கனால அவங்களுக்கு வீணாக சோறு போடுறதோட அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும், அவங்கள ஒரு வேலை செய்ய வைக்கணும்னு சொல்லி அவங்களுடைய மைண்டை பிஸியாக வச்சுருக்கணும், அவங்கள நல்வழிப்படுத்தணும்னு ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த விஷயத்தை இவர் கையாண்டதுங்கிறது ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட்டை அந்த நாட்டுக்கு கொடுத்துருக்கு. மேலும் இப்ராஹிம் ட்ரோரை அவர் பண்ண இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த பழைய டயர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ரோடு போடுறது அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தார். என்ன தெரியுமா பண்ணுறாரு? வேறு எந்த நாட்டுக்கிட்டையும் நம்ம கையேந்தக்கூடாது, நம்மக்கிட்ட இருக்கிற விஷயத்தை வச்சு நம்ம நாட்டு தேவைகளை எல்லாம் நம்ம பூர்த்தி பண்ணிடணும்னு டிசைட் பண்ண இவர் என்ன பண்ணுறார்? தார் ரோடு போடணும் அப்படின்னா இதுக்கு போய் ஒவ்வொருத்தங்கிட்டையா அது வாங்கணும் இது வாங்கணும், ஆனால் நம்மக்கிட்ட போதிய காசு இல்லை. ஸோ இவர் என்ன டிசைட் பண்ணுறாரு? நாட்டில் உள்ள எல்லா பிளாஸ்டிக்கும் கலெக்ட் பண்ணுங்கடா, டயரு பிளாஸ்டிக் கவர் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கிரைண்ட் பண்ணி பொடி தூளாக்கி. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த டயர் மெட்டீரியலுங்கிறது வந்து மக்காத விஷயம். இந்த பிளாஸ்டிக் பொருளுங்கிறது மக்கவே மக்காது. ஸோ என்ன பண்ணுறாரு, அந்த பிளாஸ்டிக் டயரில் நடுவில் கான்கிரீட்டை போட்டு வட்ட வட்டமாக போட்டு அது மேலே ரோடு போட்டு சிமெண்ட்டை போட்டுறாங்க. இதனால ரோடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப நாளும் எந்த விதமான இயற்கை சூழல்லையுமே அது கெட்டு போகாமல் தரம் குறையாமல் இருக்கிறதுங்கிறது இன்னொரு புதிய கண்டுபிடிப்பாக உலக நாடுகள் ஆச்சரியமாக பார்க்குது இந்த விஷயத்தை. இவரோட ஒரே நோக்கம், என்னுடைய நாடான புர்கினோ ஃபாசோ இது பார்த்தீங்கன்னா உலகத்தில் கிட்டத்தட்ட துபாய் அளவுக்கு நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சூளுரைத்து என்ன பண்ணியிருக்காரு, புதிய பஸ்ஸஸ், புதிய டெக்னாலஜி, புதிய ரோட்ஸ், எஸ்பெஷலி டோல், எல்லா இடத்துலையும் நம்ம ஊரில் டோல்கேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி டோல்கேட்ஸ் போட்டு என் நாட்டுக்குள்ளே யார் வரணுன்னாலும் வரி கட்டிட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய ரூல்ஸை போட்டார். இதன் மூலமாக நாட்டோட எக்கானமி அதிகமாகுது, வருமானம் அதிகரிக்குது. அதே மாதிரி அந்த நாட்டுக்கு டூரிஸ்ட்டுங்களை அதிகமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, on arrival visa, free visa அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாரு. ஸோ டூரிசமும் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளூம் ஆகிட்டே இருக்குது. இது இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாரு, எடுத்தோடனே எனக்கு பயங்கரமாக ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ் அப்படிங்கிற மாதிரி பில்டிங்ஸ்லாம் வேணாம், என்னோடய நாட்டை பேசிக் லெவல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல ஒரு நாடு செழிப்பாக இருக்கணும்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன், வேறு ஊர்லேருந்து என் நாட்டுக்கு தேவையான பொருட்கள் வரணும்னா முதல்ல ரோடு நல்லா இருக்கணும். ஸோ இந்த ரோட்டை முதல்ல நான் ரெடி பண்ண போகிறேன்னு எல்லா இடத்துலையுமே ரோடு போடக்கூடிய தேவையான அனைத்து மிஷின்களையுமே வாங்கி அந்த நாட்டு மக்களே இறங்கி அந்த நாட்டில் ரோடு போட்டுட்டு இருக்காங்கிறது தான் மிகவும் ஆச்சரியமான விஷயம். புர்கினோ ஃபாசோ நல்லா டெவலப் ஆகிட்டே வருதுங்கிறதுக்கு நிறைய விஷுவல்ஸ், நிறைய ஃபோட்டோகிராஃபி, நிறைய ஃபோட்டோஸ் வந்த வண்ணம் இருக்குது. இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் வெளிநாட்டிலேருந்து நம்ம பெட்ரோல்லாம் வாங்கக்கூடாது, அந்த ஊர் பெட்ரோல், அந்த ஊர் கனிம வளத்தையே பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டின் பெயர்லேயே பெட்ரோல்லாம் தயாரிக்க ஆரம்பித்து லோக்கல் பெட்ரோல்ஸ் தான் இப்போதைக்கு சேல் பண்ணுறாங்க. வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு இருந்த எல்லா பெட்ரோலையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. தான் பதவி ஏற்றப்ப அந்த நாட்டில் ரோடே கிடையாது, எல்லா இடத்துலையும் வறுமை.
எல்லா இடத்துலையும் புழுதி படிந்த ரோடுகள். அந்த ரோட்டில் போகணுன்னா அப்படியே மண் அப்படியே டஸ்ட்டு படிஞ்சு தான் இருக்கும். பட் இப்போ அந்த நாட்டில் நம்ம எங்கே ட்ராவல் பண்ணாலும் எல்லா இடத்துலையும் ரோடு போட்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்க இப்ராஹிம் ட்ரோரே. இவரை பற்றிய பாராட்டுக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த நாட்டில் தீவிரவாத அமைப்புகள்ங்கிறது அங்கங்கே செயல்பட்டுட்டு தான் வருது. அவர் பதவிக்கு வந்தவொடனே அவர் முதல் செஞ்சது இந்த ஐஎஸ்ஐ தீவிரவாதிகள் எல்லாரையும் வெளியில் அனுப்பிச்சிட்டாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், பட் அங்கே உள்ள லோக்கல் பப்ளிக்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே கன்ஸ் ஆயுதங்கள்லாம் பயன்படுத்துறதுங்கிறது வந்து ஒரு கவலைக்கிடமான விஷயமாகவும் ஒரு த்ரெட்டாகவும் பார்க்கப்படுது. அதெல்லாம் அவர் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது அரசியல் விமர்சகர்களுடைய கருத்து. இந்த சூழலில் தான் போன வாரம் மசூதியில் வச்சு இவரை தாக்க முயற்சிருக்காங்க. ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கு. இந்த கொலை முயற்சிக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது டாம்பியா அப்படின்னு இவருக்கு முன்னாடி அந்த தலைவர் பொறுப்பில் இருந்த, ஜனாதிபதி பொறுப்பில் இருந்த அவர்தான் இதுக்கு முழு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் அந்த பதவியில் வச்சதே இவர் தான். பட் அந்த பதவியில் இருக்கும்போது இவர் இந்த பிரெஞ்சுக்காரங்களுக்கு கைக்கூலியாக செயல்படுறாருங்கிறத கண்டுபிடிச்சதுனால அவர் அந்த பதவியிலேருந்து எடுத்துட்டு தான் அந்த பொசிஷனுக்கு வந்தால் தான் தன் தாய் நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து அவர் அந்த பதவியிலேருந்து ரிமூவ் பண்ணிடுறார். அந்த கோபத்தில் இருந்த தாம்பியா முன்னாள் எக்ஸ் பிரசிடெண்ட் அவர் என்ன பண்ணுறாரு, கைக்கூலி ஆட்களை வச்சு அவரை ஷூட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிடுறாரு. நல்ல வேலை, அதிர்ஷ்டவசமாக அந்த திட்டத்திலேருந்து தப்பித்து விட்டார் இப்ராஹிம் ட்ரோரே. என்னதான் இவரை பற்றிய பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் சொன்னாலும் இன்னொரு பக்கம் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீனாவும் சரி ரஷ்யாவும் சரி புர்கினோ ஃபாசோ அந்த இடத்துல சைலண்ட்டாக தங்களுடைய ஆக்கிரமிப்பை செலுத்திட்டு வராங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் ஹெல்ப் பண்ணுறோம்னு சொல்லி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக ஆக்கிரமிச்சிட்டு வர்றதுங்கிறது ஒரு சூழலில் ரஷ்யாவோ சைனாவோ அந்த நாட்டை தன்னோட கண்ட்ரோலில் எடுப்பாங்க. அப்போதைக்கு இப்ராஹிம் ட்ரோரேயால் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பகிரங்க குற்றச்சாட்டு இவர் மேலே வைக்க தான் செய்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ரீசெண்டாக நான் ஒரு வீடியோ பார்த்தேன். நம்ம தமிழக அரசியல் எந்த நிலவில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு சின்ன காணொளி எனக்கு மிகப்பெரிய பதிலை கொடுத்துச்சு. சிடிஆர் நிர்மல்குமார் அவர் வந்து ஒரு அதிகாரியாக இருக்கார் நம்ம தவெக கட்சியில். அவர்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு கேள்வியை கேட்குறான். ஊழலை ஒழிப்பேன் ஊழலை ஒழிப்பேன்னு சொல்கிறீங்களே, ஜனநாயகத்தினுடைய டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தான். பட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸில் உள்ளவங்கெல்லாம் வாங்கியிருக்கிறது ஒருத்தன் சொல்கிறான் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், ஒருத்தன் சொல்கிறான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், ஒருத்தன் சொல்கிறான் மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்னு. உங்கள் படம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு விஷயம், அதில் நடக்கிற இந்த டிக்கெட்டுங்கிற ஒரு ஊழலையே உங்களால் கட்டுப்படுத்த முடியலையே, நாளைக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா எப்படி தமிழ்நாட்டுடைய ஊழலை உங்களால் தடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டார். அதுக்கு சிடிஆர் நிர்மல்குமார் திரு திருன்னு முழிச்சார். இந்த கேள்வியை அந்த பையன் அவர்கிட்ட மட்டும் கேட்கல, என்கிட்டையும் நம்ம நாட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் கேட்டதாக தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு பதில் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டையே ஆள்றதுக்கு இப்ராஹிம் ட்ராரே மாதிரி ஒரு விஜினரி, ஒரு நல்ல தலைவர் நம்ம நாட்டை ஆள வருவார்னு எதிர்பார்த்து காத்திருப்போம். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை. That's all மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.